English grammar, prepositions, for. So எப்பொழுதுமே பாருங்கள், இங்கிலீஷில் வந்து இந்த ப்ரப்போசிஷன்ஸ்லாம் வந்து முடிவில் தான் வருது இல்லையா? In, at, with, what are you thinking about? So who are you waiting for? யாருக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறீங்க? ஹூ யாருக்காக, are you நீயோ அல்லது நீங்களோ காத்துக்கிட்டு இருக்கின்றீர்கள். Who are you waiting for? I am waiting for my friend. நான் என்னோடய ஃப்ரெண்டுக்காக, என்னோடய நண்பருக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதே இப்படி சொல்லலாம், I'm. So I am I'm I'm waiting for my ferry. ஃபெரினா வந்து கப்பலில் போகிறது. ஸோ ஷிப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வேறு. ஃபெரி சர்வீசஸ்ன்றது வந்து அதாவது வந்து ஷிப்புக்கு இன்னொரு வார்த்தை ஃபெரின்றது. மக்கள் எல்லாம் ஏற்றி கொண்டு போகிறது வந்து ferry. So I'm waiting for my ferry. I'm waiting for summer. So நான் வந்து வெயில் காலத்துக்காக காத்துட்ருக்கேன். இந்தியாவில் வெயில் காலத்துக்காக காத்துட்டே இருக்க முடியாது. அங்கே ரொம்ப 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 எக்கச்சக்கமான வெயில், ரொம்ப டிகிரி முப்பத்தி ஆறு டிகிரி அந்த மாதிரி. இங்கே வெயில் காலம் வந்தால் கூட வந்து உங்களுக்கு வெயிலில் கூட எவ்வளோ ஒரு ரெண்டு நாளைக்கு தான் வெயில் இருக்கும். ஒரு தேர்ட்டி டிகிரி ரெண்டு நாளைக்கு தான் இருக்கும். அது ரெண்டு நாளைக்கு கூட ரெண்டு மணி நேரம் தான் இருக்கும், ரொம்பலாம் இருக்காது. ஸோ ஒரு ஒன் ஓ கிளாக்குக்கு ஒரு டுவெண்ட்டி டிகிரி வந்துச்சுன்னு சொன்னால் ஒரு two o'clock twenty two twenty four கிராஜுவலாக ஏறும், கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி ஒரு டூ பிஎம் போல் ஒரு தேர்ட்டி டிகிரி வந்து டூலேருந்து ஃபோர் பிஎம்குள்ளே குறைஞ்சிடும். ஸோ அதுவே இங்கே நல்ல ஒரு ரொம்ப நல்ல இதுவாக இருக்கும். ஏன்னா எப்பொழுதும் குளிராக இருக்கிறதுனால London இல். I am waiting for summer. So இப்போ நல்லா தெரிஞ்சிருச்சா? ஃபார் எல்லாமே வந்து நம்ம வந்து இங்கே கடைசியில் யூஸ் பண்ணுறோம். இதே வந்து who you waiting ஃபார்ன்றது to whom are you வெயிட்டிங்னு கொண்டு வரலாம். ஓகே, டு ஹூம் ஆகிடும், அது டூ ஆகிடும். So who you waiting for? I'm waiting for my friend, I'm waiting for my flight, I'm waiting for my ferry, I'm waiting for summer.